உலக அளவில் மக்களிடையே செல்வாக்குமிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து 5வது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் 75% பேர் பிரதமர் மோடியின் தலைமையை நம்பகத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த பட்டியலில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மியுங் 59% ஏற்புடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இயற்கை வளங்களை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஜூலை 28ஆம் தேதி உலக இயற்கை பாதுகாப்பு தினம் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. காடழிப்பு மற்றும் சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் அதிகரித்து வருவதால் இயற்கை மிகப்பெரிய பிரச்சினைகளை எதிர்கொள்கிறது. இந்நிலையில் இந்த இயற்கை பாதுகாப்பு தினத்தில் விலைமதிப்பற்ற இயற்கையை பாதுகாக்க இந்நாளில் உறுதியேற்போம் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். 10 நிமிடம் அல்லது அதற்கு மேல் ரயில் நிறுத்தப்படும் நிலையங்களில் ரயில் கழிப்பறைகளை கட்டாயம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று ரயில்வே வாரியம் உத்தரவிட்டுள்ளது. அத்தகைய நிலையங்கள் தவிர கழிப்பறையை சுத்தம் செய்ய வேறு புதிய இடங்களையும் பரிந்துரைக்கலாம். இதுகுறித்து ரயில்வே தலைமை எந்திரவியல் பொறியாளரே முடிவெடுக்க வேண்டும் என்று ரயில்வே வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற TNPSC Group 2, 2A தேர்வில் கூடுதல் காலி பணியிடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு இன்று தொடங்கியுள்ளது. இன்று முதல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நடைபெறவுள்ளது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் 7வது ஊதியக்குழு சம்பளத்தை வழங்கக் கோரியும் புதுச்சேரியில் போக்குவரத்து ஊழியர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஓட்டுநர்களின் போராட்டத்தால் அரசு பேருந்துகள் ஓடவில்லை. கிராமங்களுக்கு செல்லும் பேருந்துகள் முழுமையாக இயங்காததால் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் 2 நாட்களில் 3 அடி உயர்ந்துள்ளது. 142 அடி உயரம் கொண்ட முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் இன்று 135 அடியாக உள்ளது. நேற்று முன்தினம் 132 அடியாக இருந்த நிலையில் 2 நாட்களில் 3 அடி உயர்ந்து தற்போது 135 அடியாக உள்ளது. ஊரக உள்ளாட்சிகளில் தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக விதிகளை உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக கட்டணம் நிர்ணயம் செய்து தமிழக அரசு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற உள்ளாட்சிகளைப் போன்று கிராமப்புற உள்ளாட்சிகளில் விதிகளை உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டது. மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு விவசாயிகளை மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். மேட்டூர் அணைக்கு கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அமைச்சர் துரைமுருகன் விடுத்துள்ள அறிக்கையில் 16 கண் மதகு வழியாக உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு அரசு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெள்ள தடுப்பு பணிகளை மேற்கொள்ள நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மேட்டூர் அணையில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீரை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு விவசாயிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் பொதுமக்கள் வெள்ள அபாய எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு விழிப்புடன் இருக்குமாறு அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள குடும்பத் தலைவிகள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். தற்போது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மட்டும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி தவளக்குப்பத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். தென்மேற்கு ஜெர்மனியில் உள்ள ஒரு காட்டுப் பகுதியில் பயணிகள் ரயில் தடம் புரண்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். சிக்மரிங்கன் நகரத்திலிருந்து உல்ம் நகருக்கு பயணிகள் ரயில் சுமார் 1000 பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. பேடன் ஊட்டம்பர்க் மாகாணத்தில் உள்ள ரீட்லிங்டன் நகருக்கு அருகே ரயில் சென்றபோது தடம் புரண்டு இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கடுமையான புயல், நிலச்சரிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று ஜெர்மன் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு மற்றும் நிவாரணப் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.